இந்த பூமியில நாம விண்வெளியை விட ஆழ்கடலை குறைவாகத்தான் அறிந்திருக்கோம்னு தெரியுமா? பூமியின் எண்பது சதவீதம் ஓஷன். ஆனா அதுல தொன்னூற்று ஐந்து சதவீதம் எக்ஸ்ப்ளோர் பண்ணவே இல்லை. இன்றைக்கு மனிதன் போக முடியாத, ஒளியடையாத, விசித்திரமான உயிர்கள் வாழும் ஆழ்கடலின் மர்ம உலகத்துக்குள்ள போகலாம். பார்ட் ஒன்று. டீப் சி என்றால் என்ன? கடலின் ஆழம் மூன்று பகுதிகள். சன்லைட் ஜோன் பூஜ்ஜியம் டு இருநூறு மீட்டர், ட்வைலைட் ஜோன் இருநூறு டு ஆயிரம் மீட்டர், மிட்நைட் ஜோன் ஆயிரம் மீட்டருக்கும் கீழே. மிட்நைட் ஜோன்ல சூரிய ஒளியே கிடையாது. பார்ஸ் டெம்பரேச்சர் மைனஸ் பூஜ்ஜியம் டிகிரி செல்சியஸ். பார்ஸ் பிரஷர் நம்ம பாடி கிரஷ் ஆகிற அளவுக்கு அங்க மனிதன் போனால் செகண்ட்ஸ்ல உயிர் போயிடும். பார்ட் இரண்டு. பிரஷர் உண்மையான பயம். டீப் சி பிரஷர் எப்படி இருக்கும் தெரியுமா? ஆயிரம் மீட்டர் டெப்தில ஒன் ஸ்கொயர் இன்ஸ்க்கு ஒரு ட்ரக் வெயிட். அதனால தான் சப்மேர்ன கூட கிரஷ் ஆகுது. ஹியூமன்ஸ் சர்வைவ் பண்ண முடியாது. ஆனா அங்க உயிர்கள் வாழுது. பார்ட் மூன்று. Strange creatures. Deep sea creatures. சமம் அலைன் மாதிரி ஃபிஷ் ஆங்லர் ஃபிஷ் தலையில லைட் டார்க்ல ப்ரையட் அட்ராக்ட் பண்ண horror movie monster look giant squid. நாற்பது ஃபீட் லெங்த். மனிதன் பார்த்ததே ரொம்ப ரேர். கண்ணு ஃபுட்பால் சைஸ். பயோலூமினசன்ட் கிரீச்சர்ஸ். தாங்களே லைட் ஜெனரேட் பண்ணும். Communication plus hunting use. Scientists சொல்றாங்க, இன்னும் ஆயிரக்கணக்கான ஸ்பீஷீஸ் கண்டுபிடிக்கப்படவே இல்லை. Part four. Deep sea holes and sounds. Ocean ஃப்ளோர்ல மர்மமான ஹோல்ஸ் அண்ட் கிராக்ஸ் இருக்கு. ப்ளூ ஹோல்ஸ், பாட்டம் தெரியாது. சவுண்ட் பிஹேவ் வியர்ட் ஆ இருக்கும். மிஸ்டீரியஸ் சவுண்ட் த ப்ளூப். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழில் ரெக்கார்ட் வேலை விட லவுட், சோர்ஸ் அன்னோன். நாசா கூட ஓஷனிலே இருந்து வரும் சவுண்ட் கியூ எக்ஸ்பிளனேஷன் இல்லைன்னு சொன்னது. பார்ட் ஐந்து. லாஸ்ட் சிட்டிஸ் மற்றும் சீக்ரெட்ஸ். ஓஷன் பாட்டம்ல மூழ்கிய நகரங்கள், பழைய ships, unknown structures. Yonaguni Monument, Japan, perfect steps, carving pattern, natural, human made? Scientists இன்னும் டிபேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேப் நாம் நினைக்காத சிவிலைசேஷன்ஸ் ஓஷன்ல இருந்திருக்கலாம். பார்ட் ஆறு. Why deep sea is still a mystery. Reasons: extreme pressure, technology limit, cost, risk. Space explore பண்ணது ஈஸியர், டீப் ஓஷன் எக்ஸ்ப்ளோர் பண்ணது ஹார்டர். அதனால தான் ஓஷன் சமம் ஆர்ட்ஸ். ஃபைனல் ஃப்ரண்டியர் கன்க்ளூஷன் இல்ல இன்னும் பெரிய ரகசியமா?
டீப் ஓஷன் நம்ம நெக்ஸ்ட் பிக் மிஸ்டரி. ஆட்ரோ சிடிஏ. இந்த மாதிரி mystery plus science plus dark facts videos வேணும்னா சப்ஸ்கிரைப் டாட் பண்ணுங்க, லைக் மற்றும் ஷேர். இந்த பூமியில் நாம் விண்வெளியை விட ஆழ்கடலை குறைவாகத்தான் அறிந்திருக்கிறோம் என்பது ஒரு பயமுறுத்தும் உண்மை. பூமியின் மேற்பரப்பில் சுமார் எழுபது சதவீதம் பகுதி கடல்தான். ஆனால் அதில் தொன்னூற்று ஐந்து சதவீதம் பகுதி இன்னும் மனிதனால் முழுமையாக ஆராயப்படவே இல்லை. ஆழ்கடல் என்றால் சூரிய ஒளியே அடையாத, கடும் அழுத்தம், பிரஷர், உறையும் அளவுக்கு குளிர், மனிதன் உயிருடன் இருக்க முடியாத ஒரு உலகம். அங்கே ஆயிரம் மீட்டருக்கு கீழே போனால் ஒளியே இல்லாத முழு இருள் நிலவுகிறது. அந்த இருளில் வாழும் உயிரினங்கள் நமக்கு கனவு கூட வராத அளவுக்கு விசித்திரமாக இருக்கும். சில மீன்களுக்கு கண்களே இல்லை, சிலவற்றுக்கு பற்கள் தங்களின் உடலை விட பெரியதாக இருக்கும். சில உயிரினங்கள் தங்களின் உடலில் ஒளியை உருவாக்கும், பயோலுமினெசன்ஸ். இது அழகாக தோன்றினாலும் உண்மையில் அது வேட்டையாடுவதற்கான ஒரு ஆயுதம். ஆழ்கடலில் வாழும் ஆங்குலர் ஃபிஷ் போன்ற மீன்கள் தங்களின் தலையில் இருக்கும் ஒளியை காட்டி மற்ற உயிர்களை ஈர்த்து அருகில் வந்தவுடன் ஒரே கவ்வலில் விழுங்கிவிடும். இன்னும் பயமுறுத்தும் விஷயம் என்னவென்றால், ஆழ்கடலில் இறக்கும் எந்த உயிரினமும் மேலே மிதந்து வராது. அவை அனைத்தும் மெதுவாக கீழே விழுந்து மரீன் ஸ்னோ என்று அழைக்கப்படும் கழிவுகளாக மாறி மற்ற உயிரினங்களுக்கு உணவாகிவிடும். மனித உடல் ஆழ்கடலில் போனால் சில நிமிடங்களில் கடும் அழுத்தத்தால் நசுங்கிவிடும். டைட்டானிக் கப்பல் மூழ்கிய இடம் கூட நாம் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத ஆழத்தில்தான் உள்ளது. அதைவிட ஆழமான மரியானா ட்ரென்ச் என்ற இடத்தில் எவரெஸ்ட் மலையை தலைகீழாக வைத்தாலும் கூட மேலே இடம் இருக்கும் அளவுக்கு ஆழம். அங்கே அழுத்தம் ஒரு மனித உடலை ஆயிரம் மடங்கு எடையுடன் நசுக்கும் சக்தி கொண்டது. அதிசயமான விஷயம் என்னவென்றால், அந்த அளவுக்கு கடும் சூழலிலும் உயிர்கள் வாழ்கின்றன. ஆனால் அவை அனைத்தும் நம்மால் இன்னும் கண்டுபிடிக்கப்படாத உயிரினங்கள். சில விஞ்ஞானிகள் கணக்குப்படி ஆழ்கடலில் இருக்கும் உயிரினங்களில் தொன்னூறு சதவீதம் இனங்கள் இன்னும் மனிதனால் பெயரிடப்படவே இல்லை. அதாவது, இந்த பூமியில் நம்முடன் சேர்ந்து வாழும் உயிர்களின் பெரும் பகுதியை நாம் இன்னும் அறியவே இல்லை. இன்னொரு இருண்ட உண்மை என்னவென்றால், கடலின் அடியில் பழைய விமானங்கள், போர் கப்பல்கள், அணு கழிவுகள், விஷ ரசாயனங்கள் எல்லாம் புதைக்கப்பட்டிருக்கின்றன. பல நாடுகள் தங்களின் நியூக்ளியர் வேஸ்ட்களை கடலில் தூக்கி வீசியிருக்கின்றன.
அது இன்னும் நூற்றுக்கணக்கான வருடங்கள் விஷமாகவே இருக்கும். அதனால் ஆழ்கடல் ஒரு இயற்கை உலகம் மட்டுமல்ல, மனிதன் உருவாக்கிய குப்பை களஞ்சியமாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. மேலும் சில ஆழ்கடல் உயிரினங்கள் தங்கள் வாழ்க்கை முழுவதும் ஒருபோதும் சூரிய ஒளியையே பார்க்காமல் பிறந்து, வளர்ந்து, இறந்து விடுகின்றன. அவர்களுக்கு பகல், இரவு என்ற கருத்தே இல்லை. முழு வாழ்க்கையும் நிரந்தர இருளில்தான். இன்னும் பயமுறுத்தும் விஷயம் என்னவென்றால், ஆழ்கடலில் ஒலி, சவுண்ட் மிகவும் வேகமாக பயணிக்கும். ஆனால் நாம் அங்கே கேட்கும் சில மர்மமான ஒலிகளுக்கு இன்னும் விஞ்ஞான விளக்கம் இல்லை. ப்ளூப் சவுண்ட் போன்ற சில ஒலிகள் மிகப்பெரிய உயிரினங்கள் இருக்கலாம் என்ற சந்தேகத்தை கூட உருவாக்கியது. இன்று வரை ஆழ்கடலில் உண்மையில் என்னென்ன இருக்கிறது என்பதை நிச்சயமாக யாராலும் சொல்ல முடியாது. ஒருவேளை நாம் பூமியில் வாழும் மிகப்பெரிய மர்மம் விண்வெளி அல்ல, நம்முடைய காலடியில் இருக்கும் இந்த ஆழ்கடலாகத்தான் இருக்கலாம். உண்மை என்னவென்றால், இந்த பூமியில் மனிதன் மிகவும் சிறியவன், ஆனால் ஆழ்கடல் மிகவும் பெரியதும் இருண்டதும் இன்னும் புரியாததும். இந்த மாதிரி mystery plus science plus dark facts videos வேணும்னா சப்ஸ்கிரைப் டாட் பண்ணுங்க, லைக் மற்றும் ஷேர்.